ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அளவு கடந்து சிந்திக்க வேண்டாம். சிந்தித்து கொண்டே இருந்தால் பயனில்லை.
இல்லை, மணிக்கணக்காக ஏன் சிந்திக்கிறேன், உன்னால் இது முடிவு காணாது, உடனே ஆசான்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த என்ன அந்த அளவு கடந்து கவலையை தடுத்து நிறுத்துவது. இல்லைன்னா சிந்திச்சுட்டே இருப்பான், ராத்திரி பகலும் ராத்திரி பகலும் இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, மகளுக்கு பொண்ணு கட்டி கொடுத்தோமே, பொண்ணு வாழலையே, பிள்ளை இது அடுத்த பிள்ளைக்கு கால் முறிஞ்சு போச்சே, என்ன செய்யறது என்ன செய்யறது, இரவு போல் அதையே சிந்திப்பான். பூஜை செய்தால் நீ என்ன காப்பாற்றுறது? அவர்களோட என்ன பயன், அவர் என்ன பயன் அனுபவிக்கிறார்கள். மகளை கட்டி கொடுத்துருக்குற மகனுக்கு பிரச்சனை, வேலை வாய்ப்பு இல்லை, கடன் சுமை இருக்குது. நீ சிந்திச்சு அதுக்கு ஒரு முடிவு செய்ய முடியுமா என்று சிந்திக்க பார்க்கணும். உன் சிந்தனைக்கு அகப்படாது. இது முன் செய்த வினையின் காரணமாக வந்திருக்கு. வறுமை, பிள்ளைகளுக்கு நோய், பொண்ணு கொடுத்த இடத்துல பிரச்சனைகள், மகனுக்கு திருமணம் செய்கிற இடத்துல மகள் வாழாமை, மருமகள் வாழாம வீட்டுக்கு போகிறதல், இப்படி எல்லாம் பல பிரச்சனையை போட்டு அப்படியே பிச்சு திருங்கிட்டு இருக்கோம். பூஜை செய்தால் வெளியில் பார்த்தா நடிப்பான், கவலைப்படுவோம் நடிப்பான். இப்படி நடக்கிறது சட்டம், இப்படி தான் இருக்கும். நடப்பது நடக்கட்டும். மருமக தானே ஓடி போட்டும், மக தானே வாழாது வந்துட்டா, மருமக வாழாமல் ஓடி போயிட்டா, மக அங்கே வாழாமல் வந்துட்டா, மக அறுத்துட்டா, இப்படி பல பிரச்சனை இருக்கும். எல்லாம் ஒரு முடிவு எடுப்பான், இது நடக்கிறது நடந்துதான் இருக்குன்னு. உன் சிந்தனைக்கு இது அகப்படாது. ஆகவே இதை பற்றி சிந்திக்காதே, தேவையில்லை என்று மனசை ஒரு நிலைப்படுத்துகின்ற பக்குவம் ஒன்று திருவள்ளுவர் துணை இருக்க வேண்டும், அது ஆசான் ஆசி இருக்க வேண்டும். திருவள்ளுவர் துணை இருக்கணும், அல்லது யாரையும் சொல்லிக் கொடுக்கணும். ஏப்பா போட்டு வாட்டிகிட்டு இருக்கிற, நீ சிந்திச்சு என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னு சொன்னால் அளவு கடந்து சிந்திப்பவன் பூஜையில தடை பல கவலைகளுக்கு இடம் கொடுக்காம தன்னை காப்பாற்றி இந்த உலட்டி கொடுதல், உலட்டு தேவையில்லாமல் உலட்டிக்கிட்டு கிடப்பான். என்ன அப்படி உலட்டிகிட்டு இருக்கிறான், எதை பிரச்சனை தீர்வு காணுமாலும் தீர்வுப்படாது. பூஜை செய்கிறவனாந்தா ஏன் மனமே ஏன் போட்டு வாட்டிகிட்டு இருக்க, நீ ஏன் சிந்திக்காத, வா பூஜை செய்யணும். அப்போ மனசு சொல்லணும், பூஜையை தவற விடக்கூடாது. 1000 பிரச்சனை இருக்கும். காலையில் 10 நிமிஷம் 15 நிமிஷம் பூஜை செஞ்சுக்க, சாயந்தரம் பூஜை செஞ்சுக்க, போகும்போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் சொல்லிக்கிட்டே போ. அப்படியே ஞானிகள் ஆசி இருந்துச்சுன்னா துன்பமெல்லாம் தானே நீங்கிடும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.